உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
கன்னியாகுமரி மாவட்டம் அகஸ்தீஸ்வரம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட சங்கரன்புதூர் கிராமத்தில் வசிக்கும் மக்களுக்கு திருவிதாங்கூர் சமஸ்தானம் மன்னர் காலத்தில் இஷ்டதானமாக வழங்கப்பட்ட கோயில் நிலங்களையும் வீட்டுமனை நிலங்களையும் இந்து அறநிலைத்துறையின் கீழ் கொண்டு வரும் நோக்கில் செயல்படுகிறது. முன்னூறு ஆண்டுகளுக்கு மேலாக அப்பகுதியில் வசிக்கும் மக்களை வஞ்சிக்கும் நோக்கில் செயல்படும் இந்து அறநிலைத்துறையை விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் கண்டனம் தெரிவித்து கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இந்நிகழ்வில் கிழக்கு மாவட்ட செயலாளர் கோபி பேரறிவாளன், மாநகர மாவட்ட செயலாளர் அல்காலித் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
கோயில் நிலத்தை மக்களுக்கே
போராடுவோம்.
கோயில் நிலத்தை மீட்கும் வரை போராடுவோம்.
முன்னூத்தம்பது வருஷமாட்டம் இந்த ஊர்ல இருக்கணும். கையை ஒதுக்கி சத்தப்படுங்க.
அறநிலைத்துறையே,
தாழ்த்தப்பட்ட கோயிலின் உள்ளே நுழையாதே.
தாழ்த்தப்பட்ட கோயிலின் உள்ளே நுழையாதே.
எங்களை வாழவிடு.
எங்களை வாழவிடு.
மீறினால் சீருவோம்.
மீறினால் சீருவோம்.
எங்களை வாழவிடு. எங்களை வாழவிடு. எங்களுக்குன்னு ஒரு குலதெய்வம் வேணுங்கிறதுக்காக நாங்கள் முப்பிடாதி முத்தாரம்மன், விநாயகர் கோயில், சொல்லமாடம் இப்படி நாலஞ்சு கோயிலை வச்சு இப்போ தான் நாங்கள் கோயில் எங்களுடைய இடத்துல தான் நாங்கள் கோயில் கட்டி அந்த குலதெய்வத்தை வழிபட்டு வருகிறோம். இந்த வழிபாட்டுக்கு இந்த இந்து சமய அறநிலைத்துறை எந்த விதமான இடையூறும் செய்யக்கூடாது, எங்கள் நிர்வாகத்தில் தலையிடக்கூடாது.
கன்னியாகுமரி மாவட்டம் அகஸ்தீஸ்வரம் ஒன்றியம் சங்கரம்புதூர் ஊரில் சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் தென் திருவாங்கூர் மன்னர் முப்பது ஏக்கர் நிலத்தை இங்கு வாழும் மக்களுக்கு, தாழ்த்தப்பட்ட சமுதாய சமுதாயத்தை சேர்ந்த மக்களுக்கு தானமாக வழங்கினார்கள். அதை இந்த மக்கள் ஐநூறு ஆண்டுகளாக இந்த பகுதியில் வாழ்ந்து கொண்டு விவசாயம் செய்து தங்களுடைய வாழ்வாதாரத்தை கடந்து கொண்டிருந்தார்கள். சமீப அதன் ஒரு காலகட்டத்தில் இந்த ஊருக்கு ஒரு கோவில் தேவை என்று ஊர் சம் ஊர் மக்கள் ஒரு முத்தாரம்மன் கோயிலும் விநாயகர் கோவிலும் சுடலைமாடசாமி கோயிலும் கட்டி வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். சுமார் ஐநூறு ஆண்டுகளாக இந்த பகுதியில் இந்த மக்கள் குடியிருந்து வரும்போது சுமார் ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னால் இந்து சமய அறநிலைத்துறை இங்கே நுழைய முயற்சிக்கிறது. அதனை தடுத்த ஊர் மக்கள் மீது பொய் வழக்குகள் போட்டு போடப்பட்டுள்ளது. அதையும் தாண்டி இரண்டு முறை அவர்கள் இந்த சொத்தை லேலம் போட வந்தார்கள். அதை இந்த ஊர் மக்கள், சங்கரம்புதூர் ஊர் மக்கள் தடுத்து நிறுத்தியுள்ளார்கள். இந்த இடம் தென் திருவாங்கூர் மன்னர் தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்களுக்கு கொடுக்கப்பட்டது. இதை இந்து அறநிலையத்துறை எடுப்பதற்கு எந்த முகாந்திரமும் கிடையாது. யாருடைய தூண்டுதலின் பேரிலோ இதை எடுக்க முயற்சிக்கிறார்கள். எக்காரணம் கொண்டும் இங்கிருக்கும் ஊர் மக்கள் சார்பாகவும் கன்னியாகுமரி மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாகவும் இங்கிருந்து ஒரு மண்ணை கூட எடுக்க நாங்கள் விடமாட்டோம் என்று ஊர் மக்கள் சார்பாகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.